வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. ஈரோட்டில் வந்து நடிகர் vijay வருகிற பதினெட்டாம் தேதி பொதுக்கூட்டத்தில் பேச போகிறார். அதற்கான வேலைகள் எல்லாம் senkottaiyan சமீபத்தில் ஒரு கட்சியில் சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த senkottaiyan இப்போ தாவேக்கால சேர்ந்துட்டார். ஒரு ஐம்பது ஆண்டு கால அவருக்கு அரசியல் பின்புலம் இருக்குது. எம்ஜிஆர்கிட்ட இருந்திருக்காரு, ஜெயலலிதா கிட்ட இருந்திருக்காரு, இப்படின்னு பல விஷயங்கள் நம்ம சொன்னாலும் அந்த senkottaiyan இப்போ வந்து விஜய்க்காக மிக வேகமாக அவரை எப்படியாவது நான் வந்து ஆட்சி கட்டில் உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேகத்தோடு வேலை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து அவர் நிஜமாவே ரைட், ஓகே, அவர் வந்து ஐம்பது வருஷம் அங்கே இருந்திருக்காரு, அனுபவம் இருக்குது, ஓகே, அனுபவம் இருந்தவர் அங்கே வந்திருக்காரு, அவருக்கான உரிய மரியாதை வழங்கப்படுதா வழங்கப்படலையான்றது தனி டிபேட். அது நம்ம நிறைய சொல்லிட்டோம். அவரும் நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டாலும் இப்போ அவருக்கு வந்து ஒரே ஒரு டார்கெட்டு, எடப்பாடியை எப்படியாவது வீழ்த்தணும், அது ஒன்று தான் டார்கெட். மற்றதெல்லாம் அவர் என்ன, எடப்பாடி எப்படி இருந்தாலும் பதவிக்கோ ஆட்சி அதிகாரத்துக்கோ அதிகார பதவியிலே உட்காந்துடக்கூடாது, அதுக்கு நம்மால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை அத்தனையும் செய்யணும்னு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வெரி குட், அவர் அவருடைய விஷயம் அது பண்ணிகிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஈரோடு மாவட்டத்தில், அதுவும் ஈரோட்டில் குறிப்பாக அந்த ஊரில் வந்து அரசு வந்து என்ன பர்மிஷன் கொடுத்துருக்கு, காவல்துறை என்ன பர்மிஷன் கொடுத்துருக்குன்னா பல கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. இப்போ வந்து பாண்டிச்சேரியில் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்துருக்கலாம், மிக கிளவராக காவல்துறை, அங்குள்ள ரங்கசாமியினுடைய அரசாங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய அந்த காவல்துறை மிக சிறப்பாக சரியான கட்டுப்பாடு, கரெக்டாக அந்த டைமுக்கு நீ வந்து உள்ளே த உள்ளே வரணும், கியூஆர் கோடு இருக்கிறவன் தான் உள்ளே வரணும், ஐயாயிரம் பேருக்கு மேலே அனுமதி கிடையாது, பாண்டிச்சேரி மக்களுக்கு மட்டும்தான் அனுமதி, வேறு மாவட்டங்கள்லேருந்து ப பக்கத்து மாநிலங்கள் வர யாருக்கும் அனுமதி கிடையாதுன்னு மிரட்டி விட்டாங்க. அந்த ஈஷா சிங்னு ஐபிஎஸ் பேசின பேச்செல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம அது சம்மந்தமாக வீடியோலாம் போட்டிருக்கோம். ஈஷா சிங் யார், அவங்களுடைய பின்புலம் என்ன, அவங்க அப்பா யார், தாத்தா யார், அம்மா யார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அந்த ஈஷா சிங்கை அங்குள்ள உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூப்பிட்டு சால்வை போட்டு மரியாதை பண்ணதெல்லாம் பார்த்தோம். அவங்க தான் ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிற bussy aanad கையிலேருந்து மைக்கை பிடுங்க சொல்லி உத்தரவு போட்ட அதிகாரி புஸ்ஸி ஆனந்தையே கை நீட்டி பேசி, நீங்கள் பண்ணதெல்லாம் எங்களுக்கு தெரியும், கரூரில் நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டு வந்தீங்களே அதெல்லாம் தெரியும் எங்களுக்குன்ற ரேஞ்சில் போட்டு பொழந்து த தள்ளிட்டாங்க. இதை தாண்டி அவர்களுக்கு வந்து இதுக்கு மேலே சூடு சொரணை இருக்கான்னா இது எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய லெவலில் தான் தவெகவுடைய அந்த தற்கூரி கும்பல் வந்து அந்த மங்குனி கும்பல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. சரி, அது கிடக்குது ஒரு பக்கம். இப்போ ஈரோடு பக்கம் வருவோம். அங்கே அவர்கள் என்னெல்லாம் காவல்துறை, இந்த காவல்துறையை பார்த்து கற்றுங்க, இந்த காவல்துறையை பார்த்து கற்றுங்கன்னு சொன்னாங்கல்ல, இப்போ அந்த காவல்துறையை பார்த்து தமிழ்நாடு போலீஸும் ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே நல்லா பாருங்கள், பாண்டிச்சேரியில் தடியடி பண்ணியிருக்காங்க, காவல்துறை பயங்கர கட்டுப்பாடுகள் வச்சுருக்கு, வாசல் அதை யாரையும் உள்ளே விடலை, எல்லாரையும் அடித்து விரட்டியிருக்காங்க. இதுவே தமிழ்நாட்டில் மட்டும் அது பண்ணியிருந்தா இந்நேரம் என்ன குதி குதிச்சிருப்பாங்க. ஆஹா பார்த்தீங்களா, எங்களை நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்க, பிடுங்குறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்கள் வளர்ச்சியை பார்த்து பிடிக்கல, நாங்கள் நடமாடுறது பிடிக்கலன்னு அந்த தற்குறி பணத்திமிரில் ஆடக்கூடிய மங்குனி தற்குறி ஆதவ் ஒரு பக்கம் கத்திட்டு திரிவான், இன்னொரு பக்கம் vijay என்ன அங்கிள் சிஎம் அங்கிள் அப்படின்னு பேசுவான். ஏன் போய் ரங்கசாமி அங்கிள்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு எல்லாரும் காரி காரி துப்புறாங்க. அதை விடுங்க. ஸோ இப்போ ஈரோடு செங்கோட்டையனுடைய டார்கெட் என்னென்னா, எப்படியாவது பாண்டிச்சேரியை விட இங்கே பெரிய கூட்டத்தை காட்டிக்கணும். ஏன்னா பாண்டிச்சேரியில் கூட்டம் இல்லை, செல்ஃப் எடுக்கலை, அங்கே வெறும் பாண்டி மக்கள் தான் வரணுன்ட்டாங்க. இவங்களுடைய வேலையை என்னென்னா தன் தன்னெழுச்சியாக வருகிற கூட்டம்னு போய் சொல்லுவாங்க. இது எதுவும் தன்னெழுச்சியாக வர்றதெல்லாம் இல்லை, ஆள் விட்டு கூட்டின்னு வர்றது தான். எல்லா ஊர்லேயும் ஆள் செட் பண்ணுறது, அங்கேருந்து வேன்கள்லேயும் கார்லேயும் பஸ்லேயும் கூப்பிட்டு வர்றது, அவர்களுக்கு காசு கொடுக்குறது, கூப்பிட்டு வர்றது. ஏன்னா அப்படி ஏன் இது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்கள்லாம் தன்னெழுச்சியாக போகிறோன்னு அணில் குஞ்சுகள் வந்து இங்கே முட்டு கொடுக்க வந்தீங்கன்னா, கரூரில் ஒரு ஒரு வா ஒரு பையன் செத்து போயிட்டான். அவனுக்கும் கரூருக்கும் சம்மந்தமே இல்லை. கரூர்லேருந்து பல கிலோமீட்டர் எங்கேயோ இருக்கிற இடத்துல ஒரு கிராமத்துலேருந்து வேன் வச்சு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏங்க நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போகிறோம், இவ்வளோ காசு தரோன்னு சொன்னாங்க, அதனால் நாங்கள் ஏறி போனோன்ட்டு அந்த கிராமத்தில் அந்த பையன் செத்து போயிட்டான். இந்த ஸ்டாம்பேடில் நெரிசலில் சிக்கி செத்து போயிட்டான். அவன் வந்து கரூர்காரனே கிடையாது, அவன் வேற ஊர்க்காரன். எங்கே இப்படி வந்தாங்கன்னா வேடிக்கை பார்க்க தனியாக வரல, அந்த ஊர்லேருந்து வேன் வச்சு அவனை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்போ என்ன யோசிச்சு பாருங்களேன். அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் கூட்டுகிற கூட்டத்தை தான் இவ்வளோ நாளாக தன்னெழுச்சி கூட்டம்னு மக்களை ஏமாற்றிக்கிட்டு பில்டப் பண்ணிக்கிட்டு, என்ன சினிமாவில் என்ன பில்டப் பண்ணணும்னா ஓடாத படத்தை ஓடின மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க, பெரிய வசூல் அந்த மாதிரி சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க. ஆனால் தயாரிப்பாளர்லாம் ரோட்டில் இருப்பான், தெருவில் இருப்பான். இப்போ இது வரைக்கும் அவர் எடுத்த எல்லா படங்கள்லையும் இப்போ வரைக்கும் அறுபத்தொம்போது படம் நடிச்சிருக்காரு. அறுபத்தொம்போது படத்தையும் எடுத்த எல்லா தயாரிப்பாளரும் தெருவில் தான் இருக்கான். ஒரு தயாரிப்பாளர் கூட மேலே இல்லை. மிக மோசம். அது தனியாக அப்புறமா வேற ஒரு டிபேட்டை நான் வேற ஒரு விஷயமா வீடியோ போடலாம். இப்போ பிரச்சனை என்னென்னா, ஈரோட்டில் ஈரோடு மக்களுக்கு மட்டும்தான் அனுமதினு இப்போ காவல்துறை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. பல கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல இவ்வளோ பேர் தான் நிற்க முடியும், அதுக்கு மேலே ஆட்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் என்னன்னா, senkottaiyan வந்து கெத்து காமிக்கிறதுக்காக போலீஸ்கிட்ட இல்லை சார் நான் கண்ட்ரோலாக பார்த்துக்கிறேன், நான் வந்து ஆயிரம் பேரை நான் தொண்டர் படையை வச்சு நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா ஆயிரம் பேரை நான் சுற்றி நிப்பாட்டிக்கிறேன், மரத்தில் எங்கேயும் ஏற முடியாத அளவுக்கு நான் முள் கம்பி வேலி போட்டுக்கிறேன், டோக்கன் வேண்டாம் சார், கியூஆர் கோடு வேண்டாம் சார், ரொம்ப அவமானம் சார் அது, நான் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் சார் சொல்லி போலீஸார்கிட்ட கெஞ்சி கெதறி பர்மிஷன் எதுவும் வாங்கியிருக்காரு. ஆனால் எப்படி வாங்கினாலும் இந்த தற்குறி மங்குனி கும்பல் வந்து vijay வந்து கோயம்புத்தூரில் ஃப்ளைட்டு வருவார். கோயம்புத்தூர் வரைக்கும் ஃப்ளைட்டில் வந்துட்டு அங்கேருந்து கார் மூலமாக தான் இங்கே வரணும் ஆக்சுவலாக. இப்போ அந்த கார் பவனிலாம் வச்சா போலீஸு செருப்பாலே அடிக்கணும், அவ்வளோதான். இந்த ரோட் ஷோவுக்கு பர்மிஷன் எங்கேயுமே கிடையாது. ஆல்ரெடி நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு போட்டுச்சு. இந்த மங்குனி கும்பல் மறுபடியும் ஏதாவது வந்து அலப்பறை கூட்டி இந்த அரசாங்கத்தின் மீது பழி சுமத்துவதற்காக திட்டம் போடுவான் டெஃபினட்டாக. ஏன்னா இவன் வந்து சூடு சொரணை இல்லாதவன். அவன் தெளிவாக ஒரு முட்டம் முடிவெடுத்துட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து இங்கே ஈரோடு வரைக்கும் வரணும்னா கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல ஈரோடு வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரமாவது ட்ராவல் இருக்கும். இந்த டூ ஹவர்ஸ் ட்ராவலை நிச்சயமாக ஏதோ ஒரு சதித்திட்டத்தோடு செயல்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. காவல்துறை உஷாராக இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அந்த வண்டி எத்தனை வண்டி வரணுமோ அத்தனை வண்டி தான் கூட வரணும். தேவையில்லாத வண்டி வந்து அடித்து பற்றி விட்ருங்க, சாவியை பிடுங்கிருங்க, தெருவில் நிற்கட்டும். இந்த மங்குனி கும்பலுக்கு என்ன பண்ணாலும் அறிவு இருக்காது. மறுபடியும் கூட்டத்தை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வருவான். ஏன்னா நீங்கள் கரூருக்கு நீங்கள் நாமக்கல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர், ஒரு ஒரு முந்நூறு நானூறு பைக்கு, ஒரு நூறு காரு, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாலாயிரம் பேர் கூட்டம் வந்ததுனால தான் கூட்ட நெரிசல். அப்போவும் இல்லாமல் இது மோசமான ஒரு மீண்டும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். இது எல்லாத்துக்கும் இன்னொரு விஷயம், பொது சொத்துக்கள் சேதம்ன்றதை தாண்டி அங்கே ஏதாவது சம்பவம் நடந்தால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அவர் வந்து இப்போ என்ன எப்படி சொல்லி மாட்டிக்கிட்டோம், சிக்கிட்டோம். அதே நேரம் நமக்கு கௌரவ பிரச்சனை, எடப்பாடியை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி அவருடைய மட்டம் தட்டணும். எடப்பாடி நம்ம ஊருக்கே வந்து நம்மளை அசிங்கமாக பேசிட்டு போயிட்டாரு, நீங்கள் பேர் சொல்லாமல் செங்கோட்டையனை வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு எடப்பாடி. பெரிய கூட்டம் கூடுச்சு, அதை விட பெரிய கூட்டத்தை காமிக்கணும், நம்ம செல்வாக்கு இருக்குன்னு காட்டணுன்ட்டு ஒரு ட்ரை பண்ணுறாரு எடப்பாடி. பட் நம்ம எடப்பாடின்ற பாருங்க senkottaiyan. பட் senkottaiyan வந்து அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவராக அந்த ஊரில் இருந்தாலும் இப்போ அவர் டம்மி பீஸ் ஆகிட்டார். என்னன்னா போய் சேர்ந்த சேராத இடம் சேர்ந்ததுனால வஞ்சத்தில் விழுந்தாயாடா கண்ணான்னு பாட வேணாம், செங்கோட்டையா இதுதான் பாடணும். ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு பாவம் தள்ளப்பட்டிருக்காரு, பரிதாப நிலையில தான் இருக்கார். அவருக்கு இப்போ வந்து ஈகோ கிளாஸ், நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்களே. ஏன்னா அவரை நம்ப வச்சது பிஜேபி. உங்களுக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும், அப்படி கிடைக்கும், இப்படி கிடைக்கும்னு சொல்லி நம்ப வச்சு கடைசியில் அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. இப்போது இவர் சொல்கிறார், இவர் பேட்டி கொடுத்துருக்காரு, நீங்களாம் அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க. பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுங்க. ஒரு அனுபவம் வாய்ந்தவர், மிக சிறப்பான ஒரு அதிகாரத்தில் இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு, எம்எல்ஏவாக தொடர்ந்து எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, பெரிய ஆளுமைகளோட வேலை பார்த்துருக்காரு. அப்படி இருக்கிறவர் ஒரு சில்வண்டி பய, அதாவது ஒன் மக்களுக்கு ஒத் ஒத்த பைசா செலவு பண்ணாதவன், காலத்தில் அழிக்க முடியாத கரும்புள்ளியை சுமந்துக்கிட்டு இருக்கிறவன் யார் தெரியுமா? நடிகர் vijay. இந்த நடிகர் vijay நாற்பத்தோரு பேரை கொன்ன ஒரு கொலையாளி. கொலை குற்றம் சாட்டப்பட்டது மட்டும்தான் இல்லை. ஏன்னா வந்து அது வந்து விபத்துன்னு சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. சிபிஐ ரொம்ப ஸ்ட்ராங்காக விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் அதில் விஜய்க்கு நிச்சயமாக ஒரு பங்கு இருக்குன்னு அவங்க வந்து அவங்க ஒரு புளியை வச்சுக்கிட்டு அவனை மிரட்டிகிட்டே தான் இருப்பாங்க. vijay நிச்சயமாக மனசாட்சி உள்ள மனிதராக இருந்தால் நாற்பத்தோரு மரணங்கள் அவரை தூங்கக்கூடாது. நமக்கே அவ்வளோ சோகம் இருக்குது, அவ்வளோ துக்கம் இருக்குது, வருத்தம் இருக்குது. ஆனால் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஒரு ரூட்டு போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அது தனி ரகம். இப்போ அப்படிப்பட்ட vijay வந்து நிச்சயமாக இங்கே வர்றதுக்கு டைமுக்கு வரணும். வருவாரா? வருவாருன்னு சொல்கிறாரு. யார் சொல்கிறது? senkottaiyan. டைமுக்கு வருவாருங்க, அவர் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி கோயம்புத்தூர்லேருந்து நேரடியாக அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்கிறேன் நான். அந்த பேட்டி நீங்கள் பேட்டியில் இருக்குது, நீங்கள் போய் வந்து எல்லா ஊடகங்கள்லேயும் அந்த பேட்டி இருக்குது. நம்ம அடுத்த அடுத்த பேட்டிகளை கட் பண்ணி போடுற பழக்கம் இல்லைன்றதுனால அதை நம்ம போடலை. நீங்கள் எல்லா சேனல்லையும் அது இருக்குது. அவர் பேசின விஷயம் நேரடியாக கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு திடலில் காட்சி அளிப்பார். எப்படி சொன்னார் தெரியுமா? கோயம்புத்தூருக்கு விமானத்தில் வந்து இறங்குவார். ஏர்போர்ட்லேருந்து நேரடியாக ஈரோடு திடலில் காட்சி அளிப்பார். அவர் என்ன கடவுளா? அவர் vijay கடவுளாங்க காட்சி அளிக்கிறதுக்கு? அப்போ எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலுக்குள்ள எவ்வளவு மோசமான ஒரு ஒரு இந்த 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 அரசியலை என்ன அரசியல்னு நம்ம தீர்மானிக்கிறதுனே தெரியல. செங்கோட்டையனுக்கு இவ்வளோ அசிங்கம் தேவையா? இவ்வளோ அவமானம் தேவையா? இப்படி போய் காலில் சாஷ்டாங்கமாக விழணும்னு அவசியமா? vijay காட்சி அளிப்பாராம். யார் அவர்? கடவுளா அவர் காட்சி அளிக்கிறதுக்கு? ஐம்பது வருஷம் வந்து பா பழமையான அரசியலில் ஊறி திளைத்த செங்கோட்டையனே காட்சி அளிப்பார்னு சொல்லும்போது தவெக தற்குறி சொல்லாமல் இருக்குமா? தவெக தற்குறி கடவுள்னு சொல்லாமல் இருக்குமா? கடவுள்னே சொல்லிருச்சு. இவராவது காட்சி அளிப்பார்னு சொல்றதோடு நிறுத்திட்டாரு. vijay பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து அங்கே ஈரோடு மாவட்ட மாவட்ட செயலாளர் போல இருக்கார். அவர் வந்து ஒரு க ஒரு அவர் அவர் ஒரு பே அவர் ஒரு பே சொன்னதாக இன்னைக்கு ஊடகங்கள்லாம் கார்டெலாம் போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்றார் தெரியுமா? நம்ம சாமி நம்ம எல்லைக்குள்ளே வருதான். நம்ம சாமி நம்ம எல்லைக்குள்ளே வருது, வா தேர்ல வருது, தேர்ல சாமி ஊர்வலமாக வருது. அந்த சாமியை பத்திரமா மறுபடியும் கோயிலுக்குள்ள கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. புரிஞ்சுதுங்களா? அந்த சாமி எது தெரியுமா? இந்த நாற்பத்தோரு பேரை கொன்ன ஆசாமி vijay. ஆட மங்குனிகளா, மனுஷனை போய் சாமின்றீங்களே, நீங்கெல்லாம் என்ன ஜென்மண்டா நீங்கெல்லாம்? யாரா vijay? நடிகன் தானடா. என்ன பெருசா சாதிச்சு கீழ்ச்சிட்டாரு அவரு? இப்படி சொல்லி சொல்லி தான் நாசமா போயிட்டு இருக்கீங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் ஒருத்தரை வந்து அப்படியே உச்சத்துல கடவுள் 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 கடவுள்னு சொல்லி அவனுடைய சுயத்தையும் காலி பண்ணி உங்களுக்கும் அறிவு இல்லாம மங்குனியாகி மரமண்டையாகி எதுக்கும் லாய்க்கு இல்லாம வீணா போறீங்க. இந்த மங்குனியே இப்படி சொல்லும் போது, ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கிறவர் இப்படி சொல்லும் போது சில்வண்டுகள் என்ன பண்ணும்? அணில் குஞ்சுகள் அப்படியே கடவுள்னு கொண்டாடும். என்ன நடக்கும்? ஒன்று நடக்குங்க, பரலோகம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். சத்தியமா நீங்க போய் கும்பல் சேர்ந்தா கரூர்ல என்ன நடந்ததோ அதான் நடக்கும். சாமியை பார்த்துட்டீங்கல்ல, போய் சேர்ந்துருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த மாதிரி அதுதான், அதனால தான் இவர்களை வந்து நம்ம மங்குனி தற்குறின்னு நம்ம திட்டுறோம். எல்லாரும் சொல்லுவாங்க, என்னங்க ரொம்ப மோசமாக பேசுறீங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இவர்களுக்கு எப்படி சொன்னாலும் உரைக்க மாட்டேங்குது. ஐம்பது வருஷம் பாரம்பரியம் மிக்கவரே, கட்சியில் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளே காட்சி அளிப்பாருன்னு பேசுறாரு. செங்கோட்டையனுக்கு தேவையா?
உங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை இருந்துச்சு, மரியாதையெல்லாம் குப்பையில் தூக்கி போட்டீங்களே. ஆனால் பட் உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. ஏன்னா உங்களை குறித்து வருகிற தகவல்லாம் அவ்வளோ கேவலமாக இருக்குது. வாச்சாத்தியில் வந்து அந்த பெண்கள் அவ்வளோ பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்படும் போது அவர்களை காப்பாற்றுவதற்காக அவர்களை கொலை செய்யக்கூட துணிந்த நபர் தான் senkottaiyan போது எவ்வளோ எவ்வளோ கேவலமான நபர், எவ்வளோ அசிங்க பிடிச்ச நபர். ஐம்பது வருஷமாக வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு மக்களை எவ்வளோ ஏமாத்திருக்காரு பாருங்க. இவர் இப்போ நல்ல ஒரு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அரசியலில் இருக்கிற பெரும்பாலானோருக்கு பின்னாடி இப்படி ஒரு முகம் இருக்குங்க. பிளாக் பேஜ் வந்து எல்லாருக்கும் இருக்கும். அசிங்கமான முகம்தான் அது, அருவருப்பான முகம்தான். ஆனால் இவங்களுக்கு இவங்க குடும்பத்துல எல்லாம் எப்படி இவங்களோட இவங்க மற்றவங்களோட பழகுறாங்கன்னு தெரியல. என்ன கொடுமை பாருங்களேன். அதனால இந்த கடவுள்னு சொல்ற இந்த கும்பலை என்ன பண்றதுன்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ செங்கோட்டையனை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் கூட்டத்தில் வந்து நம்ம bussy aanad வந்து பேசுகிறார், மைக் பிடிச்சி. அந்த வீடியோவும் நிறைய பார்த்துருப்பீங்க, வைரலாகி. அதில் பேசும்போது சொல்கிறார், அண்ணன் senkottaiyan எங்களுக்கு வந்தது பெரிய மகிழ்ச்சி, இனிமேல் அண்ணன் சொல்படி தான் நாங்கள் கேட்போம், அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதை தான் vijay கேட்பார். நல்லா புரிஞ்சுங்க, அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதான் vijay கேட்பார், அண்ணன் காட்டுற வழியில தான் நாங்கள் இனிமேல் நடப்போம், அண் எனக்கு வந்து எதுவும் இல்லை, அண்ணன் என்ன சொன்னாரோ அதை நான் வந்து சிரமேற்றுக்கொண்டு செய்வேன் அப்படின்லாம் பேசிவிட்டு அண்ணனாக பார்த்து ஒரு ஐம்பது எழுபது சீட்டை வாங்கி கொடுத்துட்டாருன்னா போதும். ஐம்பது எழுபது சீட்டு வாங்கி கொடுத்துட்டா எப்படிப்பா சிஎம் ஆக முடியும்? அப்போ உங்களுக்கே தெரிஞ்சு போச்சா? ஏன்னா உங்கள் வியூக வகுப்பாளர்னு ஒரு ஆள் ஜான் ஆரோக்கியசாமி இரநூத்தி நூற்றி முப்பத்தேழு இடத்துல நாங்கள் ஜெயிப்போம்னு ஒரு சீனை போட்டுட்டு பொய்யா ஒரு பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் என்னடானா திடீர்னு ஐம்பது எழுபது சீட்டு வாங்கி கொடுத்தா போதுன்றீங்க. ஒன்றுமே புரியலப்பா. இதில் ஏன் காமெடினா, அந்த கூட்டத்தில் பேசி அவரை கூல் பண்ணுற கூட்டத்தில், அதுக்கு முன்னாடி நடந்த திருச்செங்கோடு கூட்டத்துலலாம் பேனரில் senkottaiyan படமே இல்லை. வெளியே வச்ச பேனரில் bussy aanad ஃபோட்டோ இருக்குது, senkottaiyan படம் இல்லை. இதில் கொடுமை என்னன்னா, senkottaiyan கட்சியில் சேர்ந்த உடனே அவர் வீட்டில் வந்து ஒரு போர்டு மாட்டினார்ல ஒரு ஆஃபீஸில், அங்கே bussy aanad ஃபோட்டோ இல்லை. அவ்வளோ கொடுமைகள் நடந்துக்கிட்டு. இதுக்கிடையில் இப்போ சமீபத்தில் கிடைச்ச தகவல் என்னென்னா, நம்ம பனையூர் ஆஃபீஸ் இருக்குல்ல, தவெக ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸில் ஒரு மாவட்டத்தில் வந்து மாவட்ட செயலாளர் தப்பு பண்ணுறாரு, காசு வாங்கிட்டு பதவி போடுறாருன்னு அவரை மாற்றுன்னு சொல்லி ஒரு பெரிய கும்பல். இன்னும் இதுக்கு பதவிக்கும் வரல, ப்ராப்பர் கட்சியாகவும் மாறல, என்ன கன்றாவியும் நடக்கலை, அதுக்குள்ளே ஊழல் ஆகி போச்சு. ஏன்னா bussy aanad மீது ஏற்கனவே குற்றச்சாட்டு இருக்குது, பதவிகளுக்கு காசு வாங்கிட்டு தான் போடுறாரு. அந்த அந்த மாவட்ட செயலாளர் பெரும் தொகை கொடுத்துருப்பாரு. கொடுத்ததுனால அந்த தொகையை வசூல் பண்ணுறதுக்கு பொறுப்புகளுக்கு அவர் பணம் வசூல் பண்ணுறாரு. அப்படிதான் நம்ம நினைப்போம். அது இதை விட கா இன்னொரு விஷயம் என்னென்னா, அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு எவனா ஆள் இருக்கானா? அஞ்சுலேருந்து பதினஞ்சு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறது ஆள் இருந்தால் தான் எம்எல்ஏ சீட்டான். இதில் தாவேக்கால இன்னும் நிரூபிக்கப்படாத கட்சி, எவ்வளோ ஓட்டு இருக்குன்னே தெரியாது, தற்கொலைகளுக்கு ஓட்டு போட தெரியுமான்னு தெரியாது, ஜென்சி கூட்டம் வாக்காளர் லிஸ்ட்டில் இருக்காங்களானே தெரியாது. இவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் உங்கள் பேசுகிற பேச்சு பாருங்கள், அஞ்சு கோடியிலேருந்து பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு தகுதி இருந்தால் மட்டும்தான் அவங்கள கட்சியில் வந்து பொறுப்பு இது கொடுப்பாங்களாம், எம்எல்ஏ சீட்டு. இப்போவே வசூல் பண்ணுறதுக்கு bussy aanad தயாராகிட்டார், பல கோடிகளை சுருட்டுறதுக்கு. அது வந்து அதான் நான் ஆரம்பத்தில் சொல்கிறது தான், அது வந்து கட்சி கிடையாது, சீட்டு கம்பெனி. எவன் துட்டு கொடுக்குறானோ அவனுக்கு, அவ்வளோதான்.
இந்த மாதிரியான நிலைமைகள் தான் போயிட்டு இருக்கு. ஈரோடு மக்கள் உஷாராக இருங்க. இது நம் இது வந்து விழிப்புணர்வு பதிவு தான். ஈரோடு மக்கள் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா வேடிக்கை பாருங்கள், தப்பு கிடையாது. ஆனால் கூட்டம் அதிகமாச்சுன்னா தயவு செய்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். senkottaiyan காப்பாற்ற வரமாட்டார். அவர் தவெக கும்பலில் சேர்ந்த உடனே அவரும் அணில் குஞ்சா மாறிட்டார். அவரும் தப்பிச்சு ஓடிடுவார், அவ்வளோதான். ஏன்னா இந்த கும்பல் அங்கே ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா ஓடி போய் ப பதுங்கின மாதிரி அவரும் போய் எங்கேயாவது பதுங்கிடுவார், அவ்வளோதான். நீங்கள் உங்களுடைய உயிரை விட்டுட்டு உங்கள் குடும்பத்தை வந்து நிராதரவாக விட்டுட்டு போய் சேர்ந்துருவீங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கு மேலே நம்ம சொல்ல முடியாது, சொல்ல தான் முடியும். தகவல் வரும்போது இந்த மாதிரி இருக்குது, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லலாம். ஸோ மீண்டும் ஒரு வேறு ஒரு விஷயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.